18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இந்த நல்ல நாளில் மாபெரும் அதிசயம் ஒன்று உன் வீட்டில் நடக்க போகுது. இத்தனை நாளா என்னடா இது வாழ்க்கைன்னு சலிச்சுக்கிட்டும் வெறுத்துக்கிட்டும் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்த உனக்கு இன்று புதுசா விடிஞ்சிருக்கிற இந்த அற்புத நாளில் நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்களையும் நல்ல காரியங்களையும் சுபமாக முடிச்சு தரப்போறேன். இந்த நாள் நிச்சயம் உனக்கான வெற்றிகரமான நாளாக, உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாகத்தான் இருக்க போகுது. உன்னுடைய நீண்ட நாள் பிரச்சனையையும் இன்று சுபமங்களகரமாக சுபகாரியமாக முடிச்சு தரப்போறேன். இத்தனை நாளா உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்தை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டும் என்னடா இது பிரச்சனைன்னு நொந்துக்கிட்டும் இருந்தியே, அது எல்லாமே இன்று சரியாக போகுது. இந்த நாள் உனக்கான நாளென மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் சந்தோஷமாக இந்த நாளை துவங்கு. இன்னைக்கு நீ என்ன செஞ்சாலும் அது வெற்றிகரமாக தான் முடியும் என்ற நம்பிக்கையோட நீ முயற்சி செஞ்சாலே போதும், அனைத்திலுமே வெற்றியை பெற்றிடுவாய் என் செல்லமே. தோல்வியே உன்னை துரத்தினாலும் நீ தொடர்ந்து வெற்றியை எட்டி பிடிக்கக்கூடிய ஆளாக ஓடிக்கிட்டே இரு. வெற்றி உன் கை கெட்டும் தூரத்தில் தான் இருக்கு. இன்றைய நாள் நீயே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் உன் கண் முன்னால நடத்தி கொடுக்க போகுது. இன்று நீ என்ன செய்யணும்னு யோசிச்சியோ, எதை செய்யணும்னு திட்டம் போட்டு வச்சிருந்தியோ அதை சந்தோஷமாக செய்ய துவங்கலாம். ஏன்னா கருப்பசாமி துணைன்ற வார்த்தையை சொல்லிக்கிட்டு நம்பிக்கையோட இன்னைக்கு நீ செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் நிச்சயமாக வெற்றி பெறுவாய் என் செல்லமே. வாழ்றேன்னு சொல்லிக்கிட்டு அடுத்தவர்கள் பின்னால் பின்தொடர்ந்து போகக்கூடிய ஆளாக நீ இருக்காத. உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடு. உன் வாழ்க்கையை உயர்த்துறதுக்கும் உன் வாழ்க்கையை சீர் செய்வதற்கும் உன்னை நீ சந்தோஷமாக வாழ்த்துவதற்குமான வேலைகளை செஞ்சினா உன் பின்னால 4 பேர் தாண்டி நீ ஜெயிக்க கூடாது, நீ நல்லா வந்துடக்கூடாதுன்னு யாராவது உன்னை தள்ளி விட்டாலும் நம்பிக்கை எனும் உன்னுடைய கைகள், உன்னை பிடிச்சிருக்கிற என்னுடைய கைகள் நிச்சயமாக உன்னை காப்பாத்தும். யாரோ உன்னை ஏதோ சொல்லிட்டாங்க, யாரோ உன்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னா அதுக்காக வாழ்க்கையை வெறுத்துடக்கூடாது. இப்படி அவமானப்படும் போதும் துக்கம் வரும்போதும் கஷ்டப்படும் போதும் தான் உன் வாழ்க்கையே ஆரம்பமாகுதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் கண் முன்பாக மிகப்பெரிய ஆளாக நீ வாழ்ந்து காட்டணும். எப்பவுமே உன்னுடைய தைரியத்தையும் தன்மானத்தையும் உன்னுடைய அடையாளத்தையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது என் செல்லமே. இதுவரைக்கும் நடந்ததை உன்னால மாத்த முடியாது. ஆனால் இனிமேல் என்ன நடக்கணுங்கிறதை மாற்றுவதற்கு உனக்கு இன்று ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கேன். இந்த நாள் உனக்கான நாளுங்கிற நம்பிக்கையோட எல்லா விஷயங்களையும் தைரியமாக செய். நிச்சயமா நாள் ஆக ஆக உன்னுடைய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வெற்றியும் இனி அதிகரிச்சுக்கிட்டே போகும். நீ எதிர்பார்த்ததை விட எல்லா காரியங்களையும் உனக்கு நான் வெற்றிகரமாக முடிச்சு காட்டுவேன் என் செல்லமே.
மண்ணில் வீசப்பட்ட ஒரு சிறு விதையே பெரிய விருட்சமாக மாறக்கூடிய சூழ்நிலை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி தருது. சாதாரணமான விதையே முளைச்சு மரமாக வரும்போது என் அன்பு பிள்ளையான ஆறு அறிவு கொண்ட பிள்ளையான உன்னால எதையும் செஞ்சு சாதிக்க முடியாதா என்ன? இந்த நாள் உன்னுடைய லட்சியங்களையும் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுக்க போகிற நல்ல நாளாக இருக்கும். உன் மனசுல தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் எல்லா விஷயங்களையும் செய்ய ஆரம்பி. நிச்சயம் நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். உன் விருப்பங்களையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில நீ வச்சிருக்க லட்சியத்தையும் குறிக்கோளையும் கூட உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்லமே. உண்மையிலேயே கொடுத்து வெளியில இருக்கிறது தான் பெருசுன்னு நினைச்சு அடுத்தவன் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்திற்கு ஒண்ணு சொல்றேன் கேளு. இருக்கிற இந்த பூமி கிரகத்தை விட்டுட்டு அடுத்த கிரகத்தை பத்தி ஆராய்ச்சி செய்கிற மனிதர்கள், அதற்காக அதிக நேரம் செலவிடுகிற மனிதர்கள், இந்த பூமியிலேயே அழகான படைப்புகள் எவ்வளவோ இருக்கு, அதை பயன்படுத்தலாங்கிறத யோசிப்பது கூட கிடையாது. இந்த பூமியின் இயற்கை வளங்களை பாதுகாப்பதும் கிடையாது. உன்னை சுத்தி உனக்குள்ளேயே உனக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை முதல்ல சரியா பயன்படுத்திக்கோ. உனக்கு கொடுக்க வேண்டிய வாய்ப்புகளையும் கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதங்களையும் இந்த கருப்பசாமி நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ என்னவோ இதுதான் சம்பாதிக்க வேண்டிய வயசுன்னு நினைச்சுக்கிட்டு ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருக்க. ஆனா நீ சந்தோஷமாக வாழ வேண்டிய வயதும் இதுதான் என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. கிடைக்கிற தருணத்திலெல்லாம் சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக இரு. அப்புறமா பார்த்து மொத்தமா சிரிச்சுக்கலாம் நினைச்சீனா வாய்ப்பே கிடைக்காமல் போகவும் வாய்ப்பிருக்கிறது அல்லவா? ஒவ்வொரு நாளுமே நடக்கிற விஷயங்களை அப்படியே மனசார ஏத்துக்கோ. நல்லது நடக்கும் போதும் சந்தோஷம் நிகழும் போதும் சிரிச்சு மகிழ்ந்திரு. மத்ததை நினைச்சு தேவையில்லாம கவலைப்படக்கூடாது. தினமும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு வருத்தப்படணுங்கிறதையே நீ வாடிக்கையாக வச்சுக்காதே என் செல்லமே. பட்டங்கிறது ரொம்ப உயரத்துல பறக்கும்போது அது என்ன நினைக்குமா, நம்மளை இந்த கயிறு தான் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கு, இந்த கயிற்றிலிருந்து விடுபட்டால் நாம சுதந்திரமாக பறந்து மேல மேல இன்னும் உயரமா போகலாம்னு நினைச்சுக்கோம். ஆனா உண்மை என்ன, கயிற்றுல இருந்து அந்த பட்டத்தை விடுவிச்சா அது பறஞ்சு தொலைஞ்சு போய் குப்பையில தான் போய் விழுகும். அதே போலதான் உன்னை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு உயர்வான இடத்த உனக்கு கொடுக்கணும், உயர்வான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கணும்னு நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அது புரியாம காற்றில் இங்கும் அங்கும் அலைப்பாய்ந்து அலைந்து திரிந்தும் பட்டம் போல உன் மனசு இங்கேயும் அங்கேயும் அலைப்பாயுது. நினைச்சது எதுவுமே நடக்கல, கேட்டது எதுவுமே கிடைக்கல, நமக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நம்ம வாழ்க்கை துன்பமா இருக்கு, துயரமா இருக்குன்னு தப்பான விஷயங்களையே நினைப்பதை முதலில் நிறுத்திவிடு. உனக்கு எல்லாத்தையும் நல்ல முறையில நான் நடத்தி கொடுக்கிறேன். கிடைக்க வேண்டியதும் நீ ஆசைப்பட்டதும் உனக்காக நான் எழுதி வச்சதும் நிச்சயமாக உன்னை வந்து சேருமேன் செல்லமே.
நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிராது. எல்லாரும் எல்லாத்துலயுமே சிறந்தவங்களாக வல்லவர்களாக இருப்பதும் முடியாத காரியம். ஆனா எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கு. எல்லாருக்கும் ஒரு வல்லமையை நான் கொடுத்திருக்கேன். அந்த திறமையின் மூலமாக, அந்த வல்லமையின் மூலமாக நீ ஜெயிச்சு நீ யாருங்கிறதை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்ட வேண்டும். காகம்ங்கிறது நல்லா கூடு கட்டும், ஆனா அதுக்கு பெருசா கூவ தெரியாது. குயிலுக்கு கூடு கட்ட தெரியலைனாலும் அது அழகாக கூவக்கூடிய இனிமையான குரல் கொண்டதாக இருக்குது. அந்த பறவைகள் போலதான் உன் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நான் ஒவ்வொரு திறமையை கொடுத்து வச்சிருக்கேன். உன் திறமை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக உன் வாழ்வில் நீ ஜெயிக்கலாம் என் செல்லமே. மற்றவங்களை மனுஷனா மதிக்கிறதுக்கு அவன் காசு பணம் வச்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்களை மதிக்கணுன்ற நல்ல குணம் உனக்குள்ள இருந்தா போதும். எல்லாரையும் மனிதர்களாக பாரு. நீ மனிதாபிமானத்தோட நடந்துக்கோ. உன் வாழ்க்கை உயர்வை அடைவதற்கும் உன் வாழ்க்கையில் நீ ஜெயிச்சு நிற்பதற்கும் இந்த கருப்பசாமி துணையாக நிற்பேன். இந்த நாள் நிச்சயமாக நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில நல்லதை நிகழ்த்தக்கூடிய நாளாகத்தான் இருக்க போகுது. எல்லா சந்தோஷங்களும் இன்று உன்னை தேடி வரும். இத்தனை நாளா தடையா தடங்கல்களா தாமதமாயிட்டு இருந்த விஷயங்களும் சிக்கல்களை பிரச்சனைகளாக கொடுத்துக்கிட்டு இருந்த விஷயமும் இப்போது சரியாக நடக்க போகுது. பல தடைகளை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்க உன்னை பல மனிதர்கள் விரும்பாமல் வெறுக்கிறார்கள். அதனால வேணும்னே உன்னை தாழ்த்தி பேசுவாங்க, மட்டமா பேசுவாங்க. ஆனா அதையெல்லாம் நினைச்சு உன் கவனத்தை சிதறடித்து கொள்ளாதே. எப்படி கீழே சாய்ச்சாலும் தீப்பந்தம் எப்படி மேல் நோக்கி எரியுமோ அதே போல மேல் நோக்கி எரியக்கூடிய பந்தம் கொண்ட தீப்பந்தமாக நீ இரு. உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்ட வேண்டியதும் உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு. பள்ளி, கல்லூரி, வேலை, வாழ்க்கை, குடும்பம்னு எல்லாத்தையும் கடந்து உன் வாழ்க்கை போய்கிட்டே தான் இருக்க போகுது. நிச்சயமா கூடிய சீக்கிரமே நீ ஜெயிப்ப. இதுவரைக்கும் நீ எதிர்பார்த்ததும் ஆசைப்பட்டதும் இப்போது உன் வாழ்வில் வந்து சேர்வதற்கான வெற்றிகரமான நேரம் வந்துருச்சு. ஓம் கருப்பா போற்றி. ஓம் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பசாமி துணை. எல்லா நன்மைகளும் இனி உன் வாழ்வில் உண்டாகட்டும்.